ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா உங்கள் வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போ உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க you one டெக்கிற்கு. குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு nine triple four five four triple seven two மற்றும் triple nine four five six seven five double two. U one tech, Vallur I O B bank எதிரில்.
உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
அந்த ரெண்டு குழந்தைய படிக்கிறதுக்கு எங்க ஊர்ல ஒரு அக்கா சொல்லுது, ஏம்பா என் புள்ள வடகர ஹாஸ்டல்ல வந்து ஆறாவது படிக்கிறான், எனக்கு வாரத்துல ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், அந்த ஆயிரம் ரூபாயை நாலு வாரம் சேர்த்து எனக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுக்கும் போது என் குழந்தைக்கு பேங்க்ல இருந்தே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க, என் குழந்தைய இந்த நூறு நாள் வேலை தான் நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்றாங்க. இன்னொரு அக்கா சொல்லுது, எப்பா எனக்கு சுகர் வந்து ஐநூத்தி ஐம்பது ஏறி போச்சு, என் வீட்டுக்காரர் இல்ல, எனக்கு கவர்மெண்ட் மாத்திரை கொடுக்குறாங்க, இருந்தாலும் நான் பிரைவேட் இந்த மாத்திரை ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் மாத்திரை வாங்குறேன், இந்த நூறு நாள் வேலையில தான் நான் மாத்திரை வாங்குறேன்னு சொல்றாங்க. இன்னொரு அம்மா சொல்லுது, எப்பா நான் பத்து கிலோ ரேஷன் கார்டுல அரிசி வாங்கிக்கின்னு, நான் இதுல வந்து பத்து கிலோ துவரம் பருப்பு வாங்கிக்கின்னு, இந்த ஒரு அப்படியே இந்த கோழி குஞ்சுங்களை பறந்து தூக்கின்னு போயிடும். அது மாதிரியா எங்க தாய்மார்களை, எங்க அம்மாவுங்களை, எங்க சித்திங்களை, எங்க அக்காவுங்களை, எங்க பெரியம்மாவுங்களை, எங்க அண்ணிங்களை எல்லாரையும் அப்படியே பருந்து மாதிரியா தூக்கிறதுக்கு பாக்குறீடா. எங்க வீட்டு ஒலையில வந்து பசனி ஊத்துறீடா. ஐயா மோடி அவர்களே, நாங்கள் உங்களை தப்பா பேசவில்லை, நாங்க பசு அடிக்குது, என் குழந்தைக்கு பால் இல்லை, என் குழந்தைக்கு மாத்திரை இல்லை, எந்த காசு தான் வச்சு நாங்க எங்க முதலமைச்சர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு, எங்களை நீங்க விட்டுடுங்க. இது வந்து வெள்ளக்கார ஆட்சி கிடையாது, எங்களை வஞ்சிக்காதீங்க. இது இலங்கை தமிழருடைய சிங்கள ஆட்சி கிடையாது, எங்களை வஞ்சிக்காதீங்க. இது தமிழ்நாட்டுல முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய புதல்வர் கோயில கட்டி வருது. அதற்கெல்லாம் இந்திய அரசாங்கத்துல மருந்து மாத்திரை வாங்கி என் தாய்மார்களுக்கு எந்த நோய் வரக்கூடாது, அவர்களுக்கு இல்லம் தேடி மருத்துவம், அவங்களுக்கு ரேஷன் கார்டுல அரிசி, நூறு நாள் வேலையில பேங்க்ல சம்பளம், இதையெல்லாம் தாண்டி என் குடும்பத்தை நான் காக்கிறேன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை குடும்ப
ஏற்கனவே இந்த இது வந்து சட்டம், நூறு நாள் வேலை சட்டம். நீ கோர்ட்டுக்கு போலாம், உனக்கு வேலை தரலன்னா நீ பீரோட லெட்டர் கொடுத்தா ஒரு பன்னெண்டு நாள் வேலை தரலாம், இல்ல அரை நாள் கூலி தரலாம். இது சட்டம். அது என்ன பண்ணிட்டேன் வந்து சட்டத்தை திட்டமா மாத்திட்டான். திட்டம் என்ன தெரியுங்களா? எப்ப வேணாலும் எடுத்துடலாம். அதே போல மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, கேடி அரசு, கேடி வஞ்சிக்காதே. டாக்டர் கலைஞர் தளபதியார் எங்கள் சின்னவர் கலைஞர் புகழ், கலைஞர் புகழ். சோழவரம் மேற்கு ஒன்றியம் திமுக வாழ்க.
அண்ணன் சின்னமேடு ரமேஷ் வாழ்க.
வஞ்சிக்காதே. டாக்டர் கலைஞர் தளபதியார் எங்கள் சின்னவர் கலைஞர் புகழ், கலைஞர் புகழ். சோழவரம் மேற்கு ஒன்றியம் திமுக வாழ்க.
அண்ணன் சின்னமேடு ரமேஷ் வாழ்க.